வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 12/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை. இன்று சுபமுகூர்த்த சுபதினம். இன்று சஷ்டி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 7:17 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 9:47 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படும், கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு தோல்விகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம், மனக்குழப்பம் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், பாதிப்புகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் அதிகரிக்கும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். மீனராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.